ஒன்டாரியோவின் ஹைவே ஃபோர் ஓ செவன் கிழக்கு சாலையின் கட்டணம் நீக்கப்பட்டது. வருடத்துக்கு ஏழாயிரத்து இருநூறு டாலர் சேமிப்பு. ஒன்டாரியோ மாகாணம் ஹைவே ஃபோர் ஓ செவன் கிழக்கு பகுதியின் கட்டணம் அதிகாரப்பூர்வமாக இன்று நீக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் டொரண்டோ மாநகர வட்டாரத்தில் பயணிக்கும் தினசரி வாகன சாரதிகள் வருடத்துக்கு ஏழாயிரத்து இருநூறு டாலர் வரை சேமிக்க முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் வழங்கிய தேர்தல் வாக்குறுதிக்கமைய இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. பிக்கரிங் சாலை முதல் கிளரிங்டனில் உள்ள ஹைவே ஒன் பிப்டீன் வரையான ஒன்டாரியோ மாகாணத்துக்கு சொந்தமான பகுதியில் கட்டணம் நீக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு highway four one two four one eight கட்டணங்கள் நீக்கப்பட்டிருந்தன. தற்போது ஃபோர் ஓ செவன் கிழக்கு பகுதிக்கான கட்டணமும் நீக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒன்டாரியோ மாகாணத்துக்கு சொந்தமான எந்த நெடுஞ்சாலையிலும் கட்டணம் இல்லை என்று ஒன்டாரியோ மாகாண போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார்.